ஓகே, பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்துக்கணும். ஒரு நிமிஷம். இப்போ இது ஒரு ஜாதகம், இது பெண் ஜாதகம், இது ஆண் ஜாதகம். எப்படி இருக்குன்னு வச்சுங்க. இதில் இப்போ நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், சரிங்களா? ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் தேதி செவ்வாய். இப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து லக்னத்துக்கு ஒன்பதில் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் தேதி குரு எட்டுலேயே இருக்கார். இது ஆண் ஜாதகம், சரிங்களா? இப்போ ஏழாம் தேதி செவ்வாய் இங்கே மகரத்தில் இருக்கார் இல்லைங்களா? இங்கே மகர ராசியில் பெண் ஜாதகத்தில் கேதுவும், சரிங்களா? இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக லக்னமாக போட்டுக்கலாம், இல்லை கும்ப லக்னம் வச்சுக்கலாம். கும்ப லக்னம் போகிற ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, சரிங்களா? ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் போய் மிதுனத்தில் இருக்கு. எட்டாம் அதிபதி மங்கள ஸ்தானாதிபதி புதன் போயிட்டு ஆறில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். இது ஒரு ஜாதகம்னு வச்சுக்கோங்க. இப்போ பையனுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் இருக்கக்கூடியது மகரத்தில். இந்த மகர ராசியில் பெண் ஜாதகத்தில் கேது இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் ஏழு வருஷத்தில் டைவர்ஸ் ஆகும், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்குங்க. ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய என்ன லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி. இப்போ நான் ரிஷப லக்கணம் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் மேச லக்கணமாக இருந்ததுன்னா இப்போ மேச லக்கணத்துக்கு ஏழாம் சுக்கிரன். இப்போ சுக்கிரன் மகரத்தில் இருக்கதா நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த ராசியில் பெண் ஜாதகத்தில் கேது இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஏழு வருஷத்தில் நைன்டி நைன் சதவீதம் சரிங்களா டைவர்ஸ் தான். அந்த ஒரு சதவீதங்கிறது மற்ற கிரக நட்சத்திரங்கள் பொருத்தம், மற்ற கிரக பொருத்தம் இதெல்லாம் வச்சு தான் அந்த ஒரு சதவீதம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஏழு ஆண்டுக்குள்ளே டைவர்ஸ் ஆயிரும். அந்த எந்த விதம் மாட்டோம். இந்த ஒரே ஒரு ஃபார்முலா போதுங்க, இவங்களை பிரிச்சிடும். அதுக்கடுத்து பெண்ணுடைய லக்னத்துக்கு கும்ப லக்னம் போட்டிருக்கேன். ஏழாம் தேதி யாருங்க? சூரியன். இந்த சூரியன் இருக்கக்கூடிய ராசியில் ஆண் ஜாதகத்தில் சூரியன் மிதுனத்தில் இருக்க ஆண் ஜாதகத்தில் மிதுனத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் ஏழு ஆண்டுல டைவர்ஸ் ஆயிருங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இது ஏற்கனவே நிறையா வகுப்புகளை சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பெய்டு குரூப்பில் எடுத்த வகுப்பு, நல்லா பார்த்துக்குங்க. சிம்பிளான ரூலு. ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய அது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறுபடும். இப்போ மேச லக்கணத்துக்கு சுக்கிரன், ரிஷப லக்கணத்துக்கு செவ்வாய், மிதுன லக்கணத்துக்கு குரு, கடக லக்கணத்துக்கு சனி, சிம்ம லக்கணத்துக்கும் சனி, மிதுன லக்கணத்துக்கு இது கன்னி லக்கணத்துக்கு குரு, துலா லக்கணத்துக்கு செவ்வாய், விருச்சிக லக்கணத்துக்கு சுக்கிரன், தனுசு லக்கணத்துக்கு புதன், மகர லக்கணத்துக்கு சந்திரன், கும்ப லக்கணத்துக்கு சூரியன், மீன லக்கணத்துக்கு புதன். இந்த மாதிரி ஏழாம் பாவதி எதிர். அந்த ஏழாம் பாவதி யாரோ அவர் எங்கேயாவது ஒரு இந்த பன்னெண்டு ராசி கட்டங்களில் ஒரு கட்டத்தில் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் அந்த கட்டம் எது எதுவாக இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு மீனம்னு வச்சுக்கோங்க. அந்த மீன ராசியில் பெண் ஜாதகத்தில் கேதுவோ ராகுவோ இருக்கக்கூடாது. அதுக்கு தான் உதாரணம் போட்டேன். இது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் மகர ராசியில் ஆண் ஜாதகத்தில் இருக்காரு. இந்த மகர ராசியில் பெண் ஜாதகத்தில் கேதுவோ ராகுவோ இருந்தால் டைவர்ஸ் ஆகுன்னு சொன்னேன். இங்கே கேது இருக்குது, அதனால் இந்த ஜாதகம் பிரிவினை ஏழு ஆண்டுக்குள்ளே கொடுத்துரும். எவ்வளோ நாளில் கொடுக்குங்க? ஏழு வருஷத்துக்குள்ளே கொடுத்துரும். அது கொடுக்கும்போது ராகு கேதுவுடைய திசா புத்தியோ அல்லது செவ்வாயோடைய திசா புத்தியோ நடக்கும். அப்போ பெண் ஜாதகத்தில் நடக்கும்போது கொடுத்துருமுங்க. சரிங்களா? இது உறுதியாக நடக்கும். இது ஒரு ரூல். சரிங்களா? இதெல்லாம் திருமண பொருத்தத்தில் இன்னும் விரிவாக நான் பார்க்கலாம். திருமண பொருத்த வகுப்பு வெறும் இரநூறுவா தான் ஃபீஸு. வரக்கூடிய வகுப்பு நவம்பர் பதினாறாம் தேதி ஜூமில் வகுப்பு நடக்குது. ஜூம் மீட்டிங்கில் உங்களுக்கு வகுப்பில் கலந்துக்க முடியாதவங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோ வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி ஏதாவது வகுப்பில் கலந்துக்குன்னா இந்த மேலே தெரியுற நம்பர் எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஜீரோ ஏழு எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு இந்த நம்பருக்கு வகுப்பில் கலந்துக்கணுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? ரைட், அதை கட் பண்ணிக்கலாம்.